Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
ஆம்புலன்சிலிருந்து தூக்கி வீசப்பட்ட கணவன், மனைவிக்கு நடந்த பாலியல் கொடூரங்கள். கொல்கத்தாவை நினைவூட்டும் உபி சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலம் சித்தார்த் நகர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஆசிஸ். இதில் அந்த குடும்பத்தின் வாழ்க்கை நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 35 வயது மதிக்கத்தக்க இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி தனது மனைவி குழந்தைகளுடன் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் ஆசிஸுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. நரம்பியல் நோயால் பாதிக்கப்பட்ட ஆசிஸ் சரியாக நடக்க முடியாமல் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகியுள்ளார். நாளுக்கு நாள் ஆசிஸின் உடல்நலம் மோசமானதால் அவரை லக்னோவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து வந்தனர். ஆசிஸ் மீது அதிக பாசம் கொண்ட அவரது மனைவி 24 மணி நேரமும் தனது கணவருடன் இருந்து அவரை பராமரித்து வந்துள்ளார். இது ஒரு புறம் இருக்க, குடும்பத்தில் ஏற்பட்ட பண நெருக்கடி காரணமாக ஆசிஸுக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க முடியாத சூழல் உருவானது. இந்த நிலையில் தனது கணவரை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல முடிவெடுத்து காசிப்பூர் பகுதியில் இருந்து தனியார் ஆம்புலன்ஸ் ஒன்றை ஏற்பாடு செய்தனர். அந்த ஆம்புலன்ஸ் வந்தவுடன் அதிலிருந்த டிரைவரும் உதவியாளரும் சேர்ந்து கொண்டு ஆசிஸின் மனைவியை முன்னிருக்கையில் உட்காருமாறு கட்டாயப்படுத்தியுள்ளனர். அதேபோல் அவரது சகோதரர் மற்றும் கணவரை பின்னால் உட்காரச் சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதனால் வேறு வழியின்றி அந்த பெண்ணும் முன்னிருக்கையில் உட்கார்ந்து செல்லும் போது சிறிது நேரம் கழித்து அந்த டிரைவரும் உதவியாளரும் சேர்ந்து கொண்டு அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கின்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் கத்தி கூச்சலிட்டுள்ளார். ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் கண்ணாடிக்கு வெளியே எந்த சத்தமும் கேட்காது என்பதால் இது குறித்து ஊர் மக்களுக்கு தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் இதை தெரிந்து கொண்ட கணவர் ஆசிஸ் அவர்களிடம் சண்டை போட்டுள்ளார். இதை பார்த்து ஆத்திரமடைந்த டிரைவர் தன்னுடைய கூட்டாளியின் துணையுடன் ஆசிஸை ஆக்சிஜன் முகமூடியை கலற்றி அவரை வாகனத்திலிருந்து வெளியே தூக்கி வீசியுள்ளனர். அதேபோல் அந்த பெண்ணின் சகோதரரை சரமாரியாக தாக்கி அவரை ஆம்புலன்ஸில் கட்டி போட்டுள்ளனர். அதன் பிறகு அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றனர். பின்னர் அவர்களிடமிருந்த நகைகள் மற்றும் 10,000 ரூபாய் ரொக்க பணம் ஆகியவற்றை திருடிக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். அதே வேளையில் ஆம்புலன்ஸிலிருந்து தூக்கி வீசப்பட்ட ஆசிஸ் அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் இது குறித்து சித்தார்த் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்ட டிரைவரையும் அவரது உதவியாளரையும் அதிரடியாக கைது செய்தனர்.
தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு 2 பேர் மீதும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஓடும் ஆம்புலன்ஸிலிருந்து கணவர் தூக்கி வீசப்பட்டு மனைவியை டிரைவரும் உதவியாளரும் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
फिर बोलना कि लखनऊ निबुक जाए तो फिर तुम्हें हम फिर पीछे बैठा देब। तब फिर कुछ दूरी तक गई लियाई के, फिर कहा था कि फैजाबाद निबुक जाए तब पीछे बैठा दे। फिर वहीं से छेड़खानी शुरू कर दिल करे के, दिक्कत करे लगल हमें। फिर हमहू के ढकेल के उतरवा दें। फिर पति हमरे फेंक के गोड़ पर हाथ पकड़ के फेंक के उतार के वही कचड़ा में गोबर उबर रहा वहीं।
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.